கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துட்டேன் பாருங்கள். இரநூத்தம்பது கிராம் கோதுமை மாவு எடுத்துட்டேன். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் அப்படியே பொடி பொடியாக கட்டுட்டேன். அதோட பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டுட்டேன். உங்களுக்கு காரம் வேணால் ரெண்டு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா மழை பெஞ்சு மழை எல்லா இடத்துலையும் மழை தான். மழைக்கு காரம் சாரமாக பாருங்கள். சால்ட்டு இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் போடுங்க, அரை ஸ்பூன் வேண்டாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. நல்ல ஜீரண சக்தி மஞ்சத்தூள். பெருங்காயம் கட்டாயம் போடுங்க. இதெல்லாம் நல்ல ஜீரண சக்தி, உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம். அரிசி மாவு இருந்தால் போட்டுக்கோங்க. அரிசி மாவு காலி ஆயிடுச்சு. ஒரு சின்ன ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, குட்டியாக, நிறைய போடாதீங்க. கொத்தமல்லி தழை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கிலோ நல்லா போட்டுக்கோங்க. அதுலேயே கருவேப்பிலை நாலு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா உடம்புக்கு நல்லது. கொத்தமல்லியோட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாததுக்கு முன்னே நல்லா மாவை கலந்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு இந்த கப்பில் கால் கிலோ இருக்கும், ஓ இரநூறு இருக்கும், கால் கிலோ இருக்கும், இரநூறு. பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி நல்லா ஒரு ரெண்டு கில்லு, கருவேப்பிலை ஒரு ந கொஞ்சம், உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூனு, கொஞ்சோண்டு டிஃபன் சோடா ஒரே சிட்டிகை போடுங்க, நிறைய போடாதீங்க. அது போடா செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். ஒரே ஒரு சிட்டிகை டிஃபன் தோசை சோடா மாவு ஒரே ஒரு சிட்டிகை. ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி. ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். கோதுமை மாவு உங்களுக்கே தெரியும், எண்ணெய்லாம் இழுக்காது, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சா பார்க்கலாம். பஜ்ஜி போட்ட
நிறைய சாப்பிட்டா. இல்லம்மா, அவங்க சாப்பிடும் போது நான் அப்பா தண்ணி அப்பா
பாருங்க, அப்படியே புசு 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 புசுன்னு வருது, செம.
ஒண்ணு கூட சாப்பிடல.
ஆனால் அந்தளவுக்கு பாருங்க, எண்ணெய் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட இழுக்கல. ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கு. பஜ்ஜி போண்டா பாருங்க, போண்டாலாம் அப்படியே வர வரன்னு இருக்கு சொல்றதுக்குள்ளேயே,
சொல்லிட்டானே. சொல்லிட்டானே.
செமையாக இருக்குது. நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க கோதுமை மாவு போண்டா எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு கட்டாயம் செமையாக இருக்குது. மை இந்த கடல மாவு ஒத்துக்காதவங்க, வாழைக்காய் ஒத்துக்காதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிடுங்க. வயசானவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருக்குமே கோதுமை மாவு ரொம்ப நல்லது. கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
பாருங்க, இந்த தட்டு நிறைய அது ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவில் செம எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்கல பாருங்க, அப்படியே ஊற்றுன எண்ணெய். ஒரு முப்பது போண்டா வந்துச்சு. முப்பதுங்களா? ஆ, முப்பது போண்டாவே இருக்கும் பாருங்க. சூப்பர் போண்டா, பாக்குள்ளேயே சாப்பிட்லாம் போல இருக்கு. ங்க பாருங்க, அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சான்ஸே இல்லை. சீரியஸாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாள் செய்கிறேன். செம்மையாக இருக்குது. ஊர்லலாம் எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ அது என்ன கோதுமை மாவில் போய் பிசு பிசுன்னு இருக்கும், அது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. வில்லேஜ் ஊருக்கு போனால் நிறைய எல்லாம் அங்கே இதுதான் செஞ்சு சாப்பிட்றாங்க. கடல மாவு வயசான காலத்தில் வேண்டாம், கோதுமை மாவுனா உடம்புக்கு நல்லது, எண்ணெய் இழுக்கிறது இல்லை. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கல பாருங்கள். வாங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே பயங்கர சாப்பிட்டா இருக்குது. இந்த கடல கடல மாவு போண்டாலாம் இப்படி வராது. உள்ளெல்லாம் அப்படியே சான்ஸே இல்லை, மாவே இல்லை பாருங்கள். செமையாக அவங்கெல்லாம் ச பஜ்ஜி சாப்பிட்டு விட்ட சட்னி.
பாட்டி.
அப்பா, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாத்தோட கோதுமை மாவு போண்டா அருமை. வெறும் தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சும்மா நாளே நல்லா பச்சை மிளகா வச்சு இஞ்சி பூண்டு வச்சு காம்பினேஷன் சான்ஸே இல்லைங்க. சரவண பவனுக்கு போனால் கூட இது மாதிரி சாப்பிட முடியாது. அருமை அருமை. உங்க கூட பேச அதான் நானே சொல்கிறேன். இங்கே என்னடா என்ன போட்டா சாப்பிட்றியா?